ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
அஜய் அண்ணா, ஏன் என்ன பார்க்கல? என் மேலே கோவமா இருக்கீங்களா? என் மேலே தான் தப்பு. நடந்தது எல்லாம் எனக்கு புதுசாக இருக்கு. ஏன் எனக்குள்ள என்னமோ ஒரு மாதிரி இருக்கு. இந்த ஃபீல் புதுசாக இருக்கு. எனக்கு ஏன் அஜய் அண்ணா ஞாபகமாகவே இருக்கு? ஐயோ, எனக்கு என்னமோ ஆச்சு. இது எல்லாம் எனக்கு புதுசாக இருக்கு. அஜய் அண்ணா, உங்களை எப்படி கூப்பிடுறது? அஜய் அண்ணான்னு கூப்பிடுறதா? வேண்டாம். ஏங்க? இல்லை வேண்டாம். வேற எப்படி கூப்பிடுறது?
டேய் கௌதம்னு சொல்லி கூப்பிடு.
ஐயோ, நல்லா தான் இருக்கும். ஆனா வாடா போடான்னு சொன்னா.
சொன்னா?
நீங்களா?
ஆமா.
நீங்க எப்படி வந்தீங்க? வீட்ல எல்லாரும் இருக்காங்களே.
ம், இருக்கட்டும், அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா? நீங்க தள்ளி போங்க. நீங்க எப்படி வந்தீங்க? போங்க.
ம், போக மாட்டேன். நீ நினைச்சிடல, அதான் வந்தேன்.
அப்படியா? நான் எதுவும் உங்களை நினைக்கலையே. எதுக்கு இப்ப கிட்ட வரீங்க? தள்ளி போங்க.
நீ எதுக்கு தள்ளி போற? நான் எதுக்கு வந்தேன்னா?
எதுக்கு? நீங்க போங்க.
எங்க போகணும்?
எங்கய்யா? உங்க வீட்டுக்கு தான்.
ம், போக முடியாது. நீ கொடுத்ததை திரும்ப உன்கிட்ட கொடுக்கணும்ல.
என்ன? நான் போறேன்.
ஓய் சித்தரும்பு, எங்க போற? நான் உனக்காக வந்தா நீ எங்க போற?
கிட்ட வராதீங்க, தள்ளி போங்க. நான் போறேன்.
நீ கொடுத்ததை வாங்கிட்டு போ.
இல்ல வேண்டாம், பக்கத்துல வராதீங்க, தள்ளி போங்க.
ம், முடியாது.
போங்க. கனவா? நான் கூட பயந்துட்டேன். என்ன இது? ஒருவேளை இருக்குமோ? எனக்கே அவர் ஞாபகமாவே இருக்கு. அஜய் அண்ணாவும் என்னதான் நினைச்சிட்டு இருப்பாரா?
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். நாடி எங்குமேதோ நாத வெள்ளமோடும், ஆனாலும் என்னதாகம். மெய் சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன? தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன? என்னையே கேட்டு ஏங்கினேன் நான்.
ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி சாரி கேட்கணும். என்ன இது, இந்த பொண்ணு இத்தனை டைம் கால் பண்ணிருக்காங்க, என்னவா இருக்கும்? இத்தனை டைமா கால் பண்ணுவோம். என்ன போன் ரிங் ஆகுது, எடுக்க மாட்டாங்க. மறுபடியும் கால் பண்ணலாமா? வேண்டாம். மச்சான், டேய் மச்சான், எங்கடா இருக்க?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
டேய் மச்சான், என்னடா இப்பவே ஃபிளாட் ஆயிட்டா? படுத்திருக்க போஸ பாரு. டேய் மச்சான், டேய். ஆ, என்ன கொல்லாத கொல்லாத. டேய் லூசு, என்னடா உளற? டேய் மச்சான், நீயடா? நல்ல வேளை வந்த, இல்லனா என் நிலைமை. டேய் மென்டல், என்ன சொல்ற? மச்சான், ஒரு பெரிய சம்பவம்டா. அப்படியா மச்சான்? சரி, நீ அதை அப்புறம் சொல்லு. அப்புறம் சொல்லா? டேய் இருடா, நான் சொல்றதை கேளு. என்னடா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். டேய் அது இருக்கட்டும்டா, இது என் உயிருடா. சரி சொல்லி தொலை. மச்சான், நான் தூங்கிட்டு இருந்தேனா, ம் அப்போ ஆ ஒரு பயங்கரமான பேய்டா, எரிஞ்ச பேய். கண்ணு வாய் மூக்கெல்லாம் கிழிஞ்சு தொங்குது. என்னை பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்கணும்னு சொல்லி சொல்லி என் பக்கத்துல வந்ததுடா. நல்ல வேளை நீ வந்து என்னை காப்பாத்திட்ட. சேட், என்னடா இது தெரிஞ்சிருந்தா லேட்டா வந்திருப்பனே. நீயும் பேய் கூட டியூட் பாடியிருப்ப. சேட், மிஸ் பண்ணிட்ட. டேய் ஏன்டா உனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை? நீ என் ஃப்ரெண்டாடா? அது இல்ல மச்சான், உன்னை ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதான். டேய் அது பொண்ணாடா, பேய்டா. பேய் கூட போய் குடும்பம் நடத்த சொல்ற? பேயா இருந்தாலும் அவளும் ஒரு பெண் தானே. அப்புறம் என்ன மச்சான், ஒரே ஜாலி தான். இதுல என்னடா ஜாலி? பயத்துல நான் உச்சா போயிட்டேன்டா. சீ, கருமம் கருமம், பிசாசுக்கு பிறந்த பிசாசு, என்ன வேலை பார்த்திருக்க நீ வேற? ஏன்டா பயத்துல எனக்கு ஈரக்குள்ள நடுங்குச்சு தெரியுமா? இது பெரிய மேட்டரா பேசிட்டு இருக்க. நீ இருக்கியே, உன்னை வச்சுட்டு ஒரு ஊர்கா கூட போட முடியாது. சரி விடு மச்சான், அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆமா, நீ என்னமோ சொல்ல வந்தியே. மச்சான் ஒரு பெரிய பிரச்சனைடா. என்ன பிரச்சனையா? என்னடா சொல்ற? ஆமா மச்சான், அந்த பொண்ணு இருக்கல்ல. எந்த பொண்ணு மச்சான்? அழகா இருப்பாளோ? அழியாதடா. நான் கால் பண்ணி மீரா நினைச்சு பேசுனல்ல. ஆமா, அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த பொண்ணு எனக்கு நிறைய டைம் கால் ட்ரை பண்ணிருக்காடா. என்னடா சொல்ற? ஆமா மச்சான். போச்சு போச்சு, நான் இல்ல. என்னடா என்ன என்னடா பண்ணதெல்லாம் பண்ணிட்டு என்னடா நொன்னடான்னு வந்துட்ட. டேய் லூசு, என்னாச்சு உனக்கு? ஆ நொன்னாச்சு போடா, நான் இந்த ரூமே இல்ல, நான் போறேன். எங்க மச்சான்? ஆ தொங்க வரியாடா வரியா? போலீஸ் வந்தா என்ன மட்டும் சொல்லாதடா. ஆமா, எதுக்கு போலீஸ் வரும்? ஆ உனக்கு விருந்து வைக்க. நல்லா கேக்குறாயா டீட்டெயில. அந்த பொண்ணை வேற நீ நல்லா திட்டி விட்டுட்ட. அந்த பொண்ணு எதனா தப்பான முடிவு எடுத்திருந்தா? என்னடா சொல்ற? பின்ன என்னடா அத்தனை டைம் கால் வந்திருக்க, இதெல்லாம் தப்பா நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீ வேற போன் ஆன் பண்ணிட்ட, இப்போ ட்ராக் பண்ணி இங்க வர போறாங்க. கொலை கேஸ்ல நீ மாட்டின. டேய், நீ தற்கொலைக்கு தூண்டி இருக்க, உனக்கு பெயில் கூட கிடைக்காது. ராங் கால் போட்டு இப்படி ராங்கா மாட்டிக்கிட்டியே, நீ ஜெயில போயிட்டு களிதான் தின்ன போற. இப்ப மட்டும் நீ வாயை மூடல, உன்னை சாவடிச்சிருவேன். வயித்துல என்ன பேசுறேன்னு தெரியாம உளறிட்டு இருக்க. ஐயோ, நீ கொலை கேஸ்ல உள்ள போக போற. எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. டேய் பைத்து மாதிரி புலம்பிட்டு இருக்காதடா. நீ சொல்ல சொல்ல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அந்த பொண்ணுக்கு எதனா ஆகியிருக்குமோ? டேய் ஏன்டா உனக்கு இந்த வேலை? ஏற்கனவே பயத்துல உச்சா போயிட்டேன், இப்ப பீதியில பேதி ஆயிடும் போல. நீ வாயை மூடு பண்ணி, எல்லாம் ஒன்னாலதான். ஐயோ இப்பதான் புரியுது, என் கனவுல பேயா வந்தது அந்த பொண்ணு தானா? ஏன்னா நான் தான் நம்பர் மாத்தி சொன்னேன்ல, அதனால என்ன கொல்ல வந்திருக்குமோ? இப்போ உனக்கு சந்தோஷமா? டேய் நானே இப்ப டென்ஷன்ல இருக்கேன், வாயை மூடு, இல்ல வாயை உடச்சிருவேன். யாருடா இப்ப கால் பண்றது? போலீஸா? இல்ல மச்சான், அந்த பொண்ணு நம்பர்ல இருந்து தான் கால் வருது. என்ன? டேய் எடுக்காதடா, போலீஸா தான் இருக்கும். ஐயோ என்ன ஜட்டியோட உட்கார வச்சு குமுறு கஞ்சி காசு போடுறாங்க, எல்லாம் ஒன்னாலதான். டேய் சும்மா கத்திட்டு இருக்காதுடா, அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு தெரியாது. வாயை மூடு. டேய் அட்டன் பண்ணாதடா, குத்தா தூக்கிடுவானுங்கடா, வேணாண்டா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நீ நல்லா இருக்கல?
என்ன
ஆ நல்லா இருக்க. என்ன நீ நல்லா இருக்கேன்னு கேக்குற?
அதுவா? நீங்க சொல்லுங்க, எதுக்கு அப்படி கேட்டீங்க?
அது இல்லப்பா, நீ கத்துனல்ல, அதான் உனக்கு எதனா ஆகியிருக்குமோன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது. நீ நல்லா இருக்கல?
ம் நல்லா இருக்கேன்.
Thank God உனக்கு எதுவும் ஆகல. ஆமா, எதுக்கு நீ கத்துன?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ப்ராப்ளம்.
ஓ சரி, எனக்கு ரொம்ப பயமா இருந்தது தெரியுமா? உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன்.
ம் தெரியுங்க.
தெரியுமா? எப்படி?
இல்ல இத்தனை டைம் கால் பண்ணிருக்கீங்களே அதான்.
ஓஹோ, அம்மா நீ எதுக்கு நல்லா இருக்கேன்னு கேட்ட?
அதுவாங்க, இங்க ஒரு பண்ணி என்ன ரொம்ப பேசி பயம் காட்டிடுச்சு, அதான்.
ஓ, பன்னி பாஷெல்லாம் தெரியுமா? ஆமா, அந்த பன்னி என்ன சொல்லுச்சு?
டேய் என்னடா என்னை பார்த்தா பண்ணி மாதிரியா தெரியுது? ஆளாளுக்கு பண்ணி பண்ணின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சே சே இல்ல மச்சான், நீ காட்டு குரங்கு மாதிரி தெரியற, பார்த்து இருந்துக்கோ, சூடு வந்து உன்னை புடிச்சிட்டு போயிட்டு போறாங்க.
ஹலோ,
ஆ
என்னப்பா சைலண்டா இருக்க? என்னன்னு சொல்லு.
இல்ல சொன்னா கோவப்பட மாட்டீங்களே.
இல்ல இல்ல சொல்லு.
இல்ல என் ஃப்ரெண்டு தான் எதனா அதாங்க எதனா தப்பான முடிவு எடுத்திருப்பீங்கன்னு சொன்னா.
எதனா? இது டேய், நான் சூசைட் பண்ணிட்டேன்னு சொன்னானா?
ம் ஆமாங்க.
அட பாவிங்களே, அப்படியே நான் சாவறதா என் சாவுக்கு காரணம் இந்த பண்ணி வந்தா எழுதி வச்சுட்டு போயிருப்பேன்.
பண்ணி வேணா. யாருங்க உங்க லவ்வரா?
இல்ல, ஓ லவர்.
ஓ சரி, என் மேல கோவம் இல்லைல்ல? சாரிங்க.
சே சே இல்ல, இப்பதான் மேட்ருக்கே வந்திருக்க.
என்ன மேட்ரா? டூ
நானே மறந்துட்டேன், இருடா வர.
என்ன இங்க வரீங்களா?
ஏய் என்ன உனக்கு என்ன திமிரு இருந்தா எனக்கு கால் பண்ணி திட்டியிருப்ப?
இல்லைங்க, உங்களுக்கு கால் பண்ணல.
ஓ, எனக்கு கால் பண்ணாம தான் என் நம்பருக்கு கால் வந்ததோ?
இல்லைங்க, நம்பர் மிஸ் ஆகி உங்களுக்கு லைன் வந்துருச்சு.
ஓஹோ, ராங் கால் பண்ணிட்டா நீ என்ன பேச்சு பேசுன? ஆமா, உன் பேர் என்ன?
என் நேம்
எதுவா வேணாலும் இருக்கட்டும் ஹேண்ட்ஸம்.
என்ன? நானா?
ஆமா ஹேண்ட்ஸம்.
கேட்டுச்சா? நான் ஹேண்ட்ஸமா? தூ பொறாமடா உனக்கு. ஆமா ரொம்ப வடிது, தொடச்சிக்கோ.
ஆமா ஹேண்ட்ஸம், நீ தான் கொள்ள அழகாச்சே, அதான் பொண்ணுங்களால உன்கிட்ட பேசாம இருக்க முடியல.
ஹலோ, நீங்க சொன்னாலும் சொல்லட்டாலும் நான் அழகுதான்.
ஓ அப்படி, நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, சம்மந்தமே இல்லாம எனக்கு எதுக்கு கால் பண்ணி திட்டின?
அதான் சொன்னல, நம்பர் மாறி போச்சுன்னு. Really sorry and thank you.
இங்க பாரு ஹேண்ட்ஸம்.
எங்கங்க பாக்குற தூரத்துல இருக்கீங்க?
என்ன காமெடியா? எனக்கு சிரிக்க நேரம் இல்ல, நாளைக்கு ஞாபகம் வச்சிருந்தா சிரிக்கிறேன்.
என்ன மன்னிச்சிட்டீங்களா?
மன்னிச்சிட்டனா? இல்ல எருமை, உனக்கு வாய் ரொம்ப ஓவர் தான்.
ஆமாங்க, உங்க அளவுக்கு இல்ல.
என்ன
இல்ல என்ன பண்ணா மன்னிப்பீங்க? நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் என்னால தூங்க முடியும். நான் தூங்கவே இல்லை தெரியுமா?
அப்படியா? நீ ஒண்ணு பண்ணா
என்னங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீ என்ன பண்றனா?
ஆ
நேரா வந்து மன்னிப்பு கேலாம்.
அதுக்கு என்னங்க, வந்துடுவோம். எங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
அதுவா?
ஆ சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது ஆன்சம். நீயே தானே கால் பண்ணி என்ன திட்டுன, அதே மாதிரி நீ என்ன தேடி வா.
ஓகே. ஆமா உங்க பேர் என்ன?
அது எதுக்கு நீ கேக்குற? உங்ககிட்ட சொல்ல முடியாது, முடிஞ்சா கண்டுபிடி.
அப்படின்னா குழு கொடுங்க.
அதெல்லாம் முடியாது. என் நம்பர் கண்டுபிடிச்சீங்கள, அதே மாதிரி என் நேமும் கண்டுபிடிங்க.
சொல்லிட்டீங்கல்ல பாருங்க. ஆமா இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோமா?
ம், பேசிருக்கோமே.
என்ன சொல்றீங்க? எப்போ?
மரமண்ட, அதான் எனக்கு கால் பண்ணி நல்லா திட்டினல்ல, என்ன மறந்துட்டியோ?
இல்ல எனக்கு முன்னாடியே உங்ககிட்ட.
என்ன?
ஒண்ணும் இல்ல, நீங்க எங்க இருக்கீங்கன்னாவது சொல்லுங்களா.
ம், ஓகே. நீ இவ்வளோ கெஞ்சி கேட்கறதால சொல்றேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. டேய் நோட் பண்ணிக்கோ. ம் ஓகேடா.
நான் இப்போ எங்க இருக்கேன்னா?
ம் சொல்லுங்க.
பூலோகத்துல என் வீட்ல என்னோட ரூம்ல இருக்கேன்.
அப்போ நம்ம மட்டும் பரலோகத்துல இருக்கோம். முடியல.
போதுமா டீட்டெயில்? இல்லை இன்னும் வேணுமா?
ம் போதுங்க, இதுவே ரொம்ப அதிகமா சொல்லிட்டீங்க.
ஆமா ஆன்சம், நீயும் பாவம்ல, அதான்.
ஆமா ஆமா, உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு.
ஓ thank you. ஓகேப்பா, பாய்.
ஹலோ.
ம்
சாரிங்க, சாரி. பாய்ங்க, சந்திப்போம்.
ம் பார்க்கலாம்.
Hello, good night. Phone cut பண்ணிட்டாங்க. மச்சான் மச்சான் மச்சாச்சா. என்னடா நீ பேய் கூட குடும்பம் நடத்த போகல? என்னடா உனக்கு இப்போ? எனக்கு ஒண்ணும் இல்லையே. யாருடா அந்த பொண்ணு? ஆ என் அக்கா பொண்ணு. என்ன அப்படியா? ரொம்ப வசதியா போச்சு. டேய் எருமை, இவன் மணிக்கணக்கா பேசுவானா, என்கிட்ட யாருன்னு கேட்பானா? இது எப்படி இருக்கு பாருங்க. நல்ல பொண்ணு மச்சான். நான் யாருன்னே தெரியாது, எனக்கு எதுனா ஆகிடுமோன்னு எப்படி பயந்துட்டா பாரா. இதே வேற யாராவது இருந்தா என்ன கால் பண்ணி என்னால திட்டிருப்பாங்க. நல்ல பொண்ணுடா. அது எத்தனை டைம் கால் பண்ணிருக்காங்க பாரா, எனக்கு ஏதோ ஆகிடுச்சுன்னு. ஆனா மச்சான் எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, ஏற்கனவே அந்த பொண்ணுகிட்ட நான் பேசி பழகுன மாதிரி தெரியுதுடா. ம் இருக்கலாம். என்ன சொல்ற? என்ன மேஜிக் வேணாலும் நடக்கலாம். ஆமாண்டா, எனக்கு அந்த பொண்ணை பார்க்கணும். நாளைக்கே போறோம். அதில் சின்ன திருத்தம், போறோம் இல்ல, நீ மட்டும் போற. அது எப்படி? உங்க அக்கா பொண்ணு பார்க்க போறோம், நீ வராமையா? நீ வர. டேய் என்ன எக்ஸாம் இருக்கு மறந்துட்டியா? அதுவும் அந்த பொண்ணு அட்ரஸ் கூட சொல்லல, எப்படி? அதெல்லாம் பாத்துக்கலாம் மச்சான், நீ வாடா. நான் வரல, நீ மட்டும் போ. நீ வர, நீ வராம எங்க போறேன்னு நானும் பாக்குறேன். ஓகே, பேய் கூட ரொமான்ஸ் பண்ணு. நான் வரேன், பாய்டா, குட் நைட். அப்புறம் மச்சான் என்ன ஆன்சர் சொல்லிட்டாடா எனக்கு. உனக்கு என்ன ரெக்க கட்டி பறக்குமே? சேச்சே இல்லடா. ரெக்க உடைஞ்சு விழுந்துட போற, போடா வேலையை பார்த்துட்டு. ஓகேடா, பாய் மச்சான், பாய். இந்த செருப்பு பக்கத்துல இருக்கிற ரூமுக்கு போறதுக்கு எத்தனை பாய். அப்புறம் மச்சான் பேய் தங்கச்சி கேட்டேன்னு சொல்லு, அப்பப்ப வீட்டுக்கு வர சொல்லுடா. கஞ்சியா கூட குடிச்சிட்டு போட்டோம். பாய் மச்சான்.
ஆமாண்டா, நான் வர சொல்றேன். என் சோழியை முடிச்சுட்டு என்ன? பாய் மச்சான்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நான் தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி தான். நான் தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி தான்.
யோ என்னையா உனக்கு டெய்லி இதே போலப்பா? வாயை மூடிட்டு உள்ள வாருமையா, இல்ல தண்ணி தொட்டியில முக்கிடுவேன்.
சாராயத்தை ஊத்து, இந்த பூதத்தை தான் ஓட்டு. ஏய், சாராயத்தை ஊத்து, இந்த பூதத்தை தான் ஓட்டு.
பாரா.
என்னையா சொன்னீரு?
மரணம் என்ன தூது வந்தது, அது மங்க என்னும் வடிவில் வந்தது. மலரத்தானே நான் கேட்டது, கையில் காட்டேரியா வந்து விழுந்தது. எழுதுங்கள் என் கல்லறையில் இந்த குள்ளச்சி வேண்டாம் என்று, பாடுங்கள் நான் ஒரு பைத்தியக்காரன் என்று.
ஆ, இது புதுசா இருக்கே. ஆ, அப்புறம்
அண்ணி என்னாச்சு? சித்தப்பு கத்திட்டு இருக்காரு.
வருண் நீயா? பாரு பாரு, செம்ம காமெடியா இருக்கும்.
என்ன காமெடியா இருக்குமா? என்ன நீ, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்காங்க, வெளி கூடாம பாத்துட்டு இருக்கீங்க.
வருண், உனக்கு தெரியாது, எனக்கு என்டர்டைன்மெண்டே தான். டிவில நான் பார்க்கறதே இல்லையே. எங்க மாமனார் மாமியார் சண்டை போடுறது எனக்கு அவ்வளவு ஜாலியா இருக்கும்.
சரிதான், என்ன நீ?
எனக்கும் போர் அடிக்குதுல்ல, அப்புறம் என்ன பண்றது? அதான் நீ பாரு, நல்லா சிரிப்பா இருக்கும். என் மாமனார் பாட்டு பாட, என் மாமியார் ஆட்ட ஆட, ஒரே கூத்தா இருக்கும். நல்லா ரசிச்சு பார்க்கலாம் பாரு.
என்னடி என்னடி பாக்குற? பார்த்தனா வச்சுக்கியா, அவ்வளவுதான். பார்க்காத, மாமாக்கு வெக்க வெக்கமா வருது. ஏ புள்ள கருப்பாயி, வெளியே போய் படுத்தாயி, உள்ள மட்டும் வராத, உன்னை பார்த்தா எனக்கு பயந்தாயி.
வாய கிழவுனாரே, உன்னை நானார பிச்சு எரியல, பாத்துட்டே இரு.
சித்தப்பு என்ன வேலை இதெல்லாம்? எதுக்கு சித்தப்பு இப்படி பண்ற? சித்தி பாவம்ல. யாரு இந்த ரத்த கட்டிரியா பாவம்? நான் தான் பாவம். இவளை கட்டிக்கிட்டு நான் படாத பாடு பாடுறேன் தெரியுமா? சித்தப்பு, சித்தி நீங்க உள்ள போங்க, நான் சித்தப்பா கூட்டிட்டு வரேன்.
ஏன் ஏன் சொல்ல மாட்டேன்? நீ இதுவும் சொல்ல, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. காலையில விடியட்டையா, அப்புறம் இருக்குது உனக்கு. பானி கடிச்சு உன் வாயில ஊத்தல, பாத்துட்டே இரு.
போடி போடி, நீ வைக்கிற சாம்பார் சாணி கணக்கா தாண்டி இருக்கும். வந்துட்டா.
வேற என்ன சொன்னல?
அண்ணி, கம்முன்னு இருங்க.
யோ மனிஷா, நீ ரொம்ப ஓவரா பேசுற. இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா வச்சுக்கா, அதுக்கப்புறம்.
சித்தப்பு ஏன்?
மகனே, ஆசை மகனே, இங்க பாருடா சித்தப்பா நிலைமையா. மகனே, நான் ரோசா பூ செடியை வளர்த்தேன்டா. எல்லாம் தண்ணி ஊற்றி தானே வளர்ப்பாங்க. நான் பன்னீர் ஊற்றி ஆசை ஆசையா வளர்த்தேன்டா, அது பொசுங்க போயிடுச்சு. யாரானா இங்க நிக்கிறாளே இந்த பரட்டை, இவ்வளோதான் இவ்வளோதான்.
இது வேறயா? தண்ணி ஊத்துனாவே செடி வளராது, பன்னீர் ஊத்துனா எப்படி வளரும்?
அந்த ரோசாப்பூ செடி மட்டும் என் கைக்கு கிடைச்சிருந்தா நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பேன். இவன் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டா, சண்டாளி பாவி.
சித்தப்பு வாயை மூடுங்க. சித்தி நீங்க உள்ள போங்க, நான் சித்தப்பா கூட்டிட்டு வரேன். என்ன சித்தப்பு, சித்தி பாவம்ல, வாங்க சித்தப்பு உள்ள போலாம்.
ஆமா மகனே, அன்னைக்கு பூ வச்சல, லவ சொல்லிட்டியா? சொல்லிடு மகனே, சொல்லாம இருந்தா அரை சித்தப்பா நிலைமை தான் உனக்கும்.
சரி சித்தப்பு, அதுக்கு என்ன சொல்லிடலாம், நீ உள்ள வா.
மகனே, உன் காதல சொல்லிடு, இல்ல ரெக்க முளைச்சு பறந்து போயிடும். அப்புறம் நீ தாடி வளர்த்துக்கிட்டு தேவதாசு நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடு வீதி தானடி, உன்னாலதான் மனம் பித்தாச்செடி, சொல்லாம தான் என் நெஞ்சு வலிக்குதடி. மகனே, அந்த பையன்கிட்ட காதல சொல்லிடு, அவ்வளவுதான்.
நிபிதாவை பார்த்துட்டு போலாமா? இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பார்க்காம போனா எப்படி? போலாமா வேண்டாமா? வேண்டாம், எப்படி ஒரு பொண்ணு ரூமுக்கு போறது தப்பாச்சே. ஓகே வீட்டுக்கே போலாம், தூங்கிட்டு இருப்பலாம், யாரும் இல்லை, போயிட்டு இடையிருந்தே பார்த்துட்டு வந்துடலாம். எவ்வளோ அழகா தூங்கிட்டு இருக்காங்க. நிபிதா, ஏன் சில்லுன்னு தரையில படுத்திருக்கீங்க? என்ன குளிரா இருக்குது, வெறும் தரையில படுத்து தூங்குறீங்க? பெட்ல படுக்க வைக்கலாமா? வேண்டாம், எழுந்துட்டாங்கன்னா.
வேண்டாம், விட்டுடுங்க.
நிபி,
என் குழந்தைய ஒன்றும் பண்ணாதீங்க, வேண்டாம்.
நிபிதா, என்னம்மா?
இல்ல, என் குழந்தை என்கிட்டே இருக்கட்டும். ரொம்ப வலிக்குது, தாங்க முடியல. அம்மா,
நிபி, உனக்கு ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன்.
அம்மா, ஏன் என்னை விட்டு போன? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு யாருமே இல்லை. இப்படி என்னை தனியா விட்டுட்டு போயிட்டியே. எனக்கு இருக்கவே பிடிக்கல. நான் யாருக்காக இருக்கணும்? இப்படி என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டியே.
நிபிதா, உனக்காக நான் இருக்கேன். இனி எப்பவும் இருப்பேன்.
அம்மா, நீ வந்துட்டியா? அம்மா, என்னை விட்டு போக மாட்டல்ல?
இல்ல நிபிதா, இனி உன்னை விட்டு போக மாட்டேன்.
அம்மா, என் கூடவே இருமா. எனக்கு வாழவே பிடிக்கல. எனக்குன்னு இருந்தது நீதான். நீயே இப்ப என் கூட இல்ல. நான் எதுக்குதான் இருக்கனே தெரியலம்மா. எனக்கு சொந்தமானது என்கிட்ட இல்ல. நான் உன்னை விட மாட்டேம்மா. நான் இறுக்கி பிடிச்சுக்குவேன். நீ எப்பவும் என் கூடவே தான் இருக்கணும்.
ம்ஹும், போக மாட்டேன் நிபிதா. நீ எனக்காக பிறந்தவ. வாழ்வோ சாவோ அது உன்னோட தான் நிபிதா. நீ கவலைப்படாத நிபிதா. உன் கூட எப்பவும் நிழலா நான் இருப்பேன். நீ தூங்கு நிபிதா.
ம் சரிம்மா. நீ என்னை விட்டுட்டு மட்டும் போகாத. என்னையும் உன் கூடவே இருந்தா கூட்டிட்டு போயிடு.
நிபிதா, நீ எதை நினைச்சு கவலைப்படாம தூங்கு. நான் எப்பயும் உன் கூடவே தான் இருப்பேன். நிபிதா, உனக்கு எல்லாமாவும் நான் இருப்பேன். என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்ல ஒரு செகண்ட் போதாது. சொன்னதுக்கு அப்புறம் நீ என்னை வெறுத்து என்னை விட்டுட்டு போயிடுவியோன்னு எனக்கு பயமா இருக்கு. நீ எப்பவும் என் பக்கத்திலேயே இருக்கணும். அதான் நான் இன்னும் உன்கிட்ட எதுவும் சொல்லாம இருக்கேன். நீ இங்கிருந்து போயிட்டேன்னா என்னால அதை ஏத்துக்க முடியாது. உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன். நீ உன் லைஃப்ல நிறைய கஷ்டப்பட்டுட்ட. இதுக்கு மேல கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ என்னை ஏத்துக்குள்ள நிபிதா. நான் உனக்காக தான்.